ஒன்று. தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா. நன்னன். இரண்டு. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது? சிலப்பதிகாரம். மூன்று. பல் பல பலவின் பயன்களு கொல்லி என்று கொல்லிமலையை குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது? அகநானூறு. நான்கு. உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராமகிருஷ்ணன். ஐந்து. செந்தமிழே உள்ளுயிரே என்று வரும் பாடல் இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. ஆறு. கனிச்சாறின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஏழு. பாவலரேரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். எட்டு. சாகும்போதும் தமிழ் படித்து என்று பாடியவர் யார்? சச்சிதானந்தம். ஒன்பது. தமிழில் உள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் என்று சொன்னவர் யார்? கால்டுவெல். பத்து. தவச்சாலை நிறுவியவர் யார்? இளங்குமரனார். பதினொன்று. உவமையும் பொருளும் வேற்றுமை என்று சொன்னவர் தண்டி. பன்னிரண்டு. திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ்க்கணினி வெளியான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. பதிமூன்று. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று சொன்னவர் யார்? ராமசாமி. பதினான்கு. கலம்புக துடித்து நின்ற உனக்கு என்ற வரிகளை எழுதியவர் அறிஞர் அண்ணா. பதினைந்து. மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராமசாமி. பதினாறு. மரங்கள் உரையாடுவது பற்றி எழுதியவர் யார்? திருவி கல்யாணசுந்தரனார். பதினேழு. ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்கள் என்று சொன்னவர் தொல்காப்பியர். பதினெட்டு. திருப்பரங்குன்றத்தை நிலை கண்ணாடி போல வர்ணித்தவர் நா. பார்த்தசாரதி, குறிஞ்சி மலர் நூலில். பத்தொன்பது. நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மு. வரதராசன். இருபது. தம்பி தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று சொன்னவர் வரதராசன். இருபத்தொன்று. தமிழில் வசன கவிதையை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். இருபத்திரண்டு. தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. இருபத்து மூன்று. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. இருபத்து நான்கு. சொல்லின் செல்வன் யார்? அனுமன். இருபத்தைந்து. இந்தியாதான் என் இளமையின் மெத்தை என்று சொன்னவர் பாரதியார். இருபத்தாறு. எதிரிணை இசைவு பயன்படுத்தியவர் யார்? தோழர் ப. ஜீவானந்தம். இருபத்தேழு. புதிய உரைநடை நூலுக்காக சாகித்ய அகாடமி பெற்றவர் மா. ராமலிங்கம். இருபத்தெட்டு. சிறுமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? திண்டுக்கல். இருபத்தொன்பது. சிறுமலையைப் பற்றி கூறும் சங்க இலக்கியம் எது? சிலப்பதிகாரம். முப்பது. உச்சநிலை கிளைமாக்ஸ் பயன்படுத்திய வரிகள் எது?
இந்தியாதான் என் இளமையின் மெத்தை. முப்பத்தொன்று. சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர்? தமிழழகனார். முப்பத்திரண்டு. தமிழ்ச்சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்? தேவநேய பாவாணர். முப்பத்து மூன்று. பன்மொழி புலவர் யார்? க. அப்பாதுரையார்.